இந்தியாவுடைய முதுகெலும்பே விவசாயம் அப்படின்னாலும் பல பேர் விவசாயம் செய்யறதுக்கு தயங்குறாங்க. குறிப்பா பட்டம் படிச்ச பட்டதாரிகள் விவசாயம் செய்யறத விரும்புறதே இல்லை. இந்த நிலையில எம்பிஏ பட்டதாரி ஒருத்தர் தான் பணிபுரிஞ்ச வேலையை உதறிட்டு விவசாயம் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. அவர் தாய்லாந்து வகை கொய்யா விவசாயத்தை சாகுபடி செஞ்சு ஒரு கோடி ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருக்காருன்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். முன்னாடிலாம் படிக்காத பாமர மக்கள் மட்டும்தான் விவசாயம் செய்வாங்க அப்படின்னும், விவசாயத்துல நஷ்டம் அடைஞ்சு தற்கொலை செஞ்சு அவங்க வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க அப்படின்னு செய்திகளை நம்ம அப்பப்போ கேட்டுட்டு தான் இருக்கோம். ஆனா இப்போ இளம் தலைமுறையினர் நவீன தொழில்நுட்பத்தை விவசாயத்துல புகுத்தி வெற்றிகரமா விவசாயத்தை செஞ்சு நாட்டுடைய வளர்ச்சிக்கு உதவுறது மட்டும் இல்லாம லட்சக்கணக்குல கோடிக்கணக்குல சம்பாரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற நல்ல செய்திகளையும் நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம். அந்த வகையில உத்தரகாண்ட் மாநிலத்தை சேர்ந்த ராஜீவ் அப்படின்ற ஒரு இளைஞர் பிஎஸ்சி விவசாயம் படிச்சுட்டு அதுக்கப்புறமா எம்பிஏ படிச்சு நல்ல வேலையில இருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் இந்த வேலையை உதறிட்டு விவசாயத்தை செஞ்சு இப்போ கோடிக்கணக்குல சம்பாரிச்சிட்டு இருக்காரு. விவசாயத்துல பிஎஸ்சி படிச்சுள்ள ராஜீவ் ஆரம்பத்துல விவசாயத்தை ஒரு தொழிலா மேற்கொள்ளும் எண்ணத்துல இல்ல. அந்த நேரத்துல தொலைதூர கல்வி மூலமா எம்பிஏ அவர் படிச்சு முடிச்சாரு. அதே சமயத்துல ராஜீவ் விதைகள் மற்றும் செடிகளை விற்பனை செஞ்சு அதுலயும் ஈடுபட்டாரு. அவருக்கு விவசாயத்துல அதிக ஆர்வமும் ஏற்பட்டுச்சு. இறுதியில அவர் விவசாயத்தை தொடரணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராரு. தாய்லாந்து வகை கொய்யாவை பத்தி ராஜீவ் தெரிஞ்சுக்கிட்டாரு. தனக்கு விவசாயம் கற்றுக் கொடுத்த விவசாயிகள் கிட்ட உரையாடி அதை பத்தி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாரு. இதையடுத்து ராஜீவ் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தனது வேலையை விட்டுட்டு ஹரியானாவில இருக்க பஞ்ச்குலால அஞ்சு ஏக்கர் நிலத்துல குத்தகைக்கு எடுக்கப்பட்ட தாய்லாந்து கொய்யாவை சாகுபடி செய்ய தொடங்கினாரு. முப்பது வயசான விவசாய தொழிலதிபர் ராஜீவுடைய வணிகம் அஞ்சு ஏக்கர்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு இருபத்தி அஞ்சு ஏக்கர் நிலத்துல விரிவடைஞ்சிருக்கு. இதுல அவர் சுமார் பன்னெண்டாயிரம் மரக்கன்றுகளை வளர்த்துட்டு இருக்காரு. இது மூலமா ஒரு ஏக்கருக்கு ஆறு லட்சம் ரூபாய் வருமானமும் கிடைக்குது. அதாவது மொத்தமா ஒரு கோடி ரூபாய் அவருடைய தற்போதைய வருமானம் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. தன்னோட வெற்றி குறித்து ராஜீவ் பேசும்போது, விவசாயம் செய்ய நினைத்த போது முதல்ல வேலையை விட்டு விடுவது குறித்து நான் உறுதியா முடிவெடுக்கல. ஆனா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தாய்லாந்து கொய்யா விவசாயி ஒருவர் பஞ்ச்குலால அஞ்சு ஏக்கர் கொய்யா தோட்டத்தை அவரால் சரியா பராமரிக்க முடியாததால அதை எனக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணாரு. இந்த தாய் கொய்யாவுல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. இதுல இருக்க நார்ச்சத்து செரிமான அமைப்புக்கு உதவுது. இது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, மலச்சிக்கலை தடுக்குது மற்றும் நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்டவர்களுக்கு கவலை அளிக்கும் உடல் இயக்கத்தை ஒழுங்குபடுத்துது. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இந்த தாய் கொய்யால இருக்கு. அதனால எனக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பை இழந்துடக்கூடாது அப்படின்னு அந்த அஞ்சு ஏக்கர் கொய்யா தோட்டத்தை நானே எடுத்துக்கிட்டேன். இது என் வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையாவும் அமைஞ்சது. அதே ஆண்டுல நான் என் வேலையை விட்டுட்டு முழு நேர விவசாயவே மாறினேன் அப்படின்னு அவர் தெரிவிச்சாரு. கொய்யா மரங்கள் ஆண்டுக்கு இரண்டு முறை அறுவடை செய்யப்படும். மழைக்காலத்துல ஒரு முறையும் குளிர்காலத்துல மீண்டும் ஒரு முறை அறுவடை பண்ணலாம். ஆனா ராஜு மத்த விற்பனையாளர்கிட்ட இருந்து போட்டியை தவிர்க்கணும் அப்படின்னு மழை காலங்களை மட்டுமே அறுவடை செஞ்சிருக்காரு. இதுக்கு அவர் என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் அறுவடை பண்ணும்போது தாவரங்கள் நல்லா ஓய்வெடுக்கும், அதனால அதோட வளர்ச்சி நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் தெரிவிச்சாரு. டெல்லி ஏபிஎம்சி மார்க்கெட்ல பத்து கிலோ எடையுள்ள பெட்டியில கொய்யாவை நிரப்பி ராஜு விற்பனை செய்யறாரு. ஒரு கிலோ கொய்யா சீசன் மற்றும் தரத்தை பொறுத்து நாற்பது ரூபாயில இருந்து நூறு ரூபாய் வரைக்கும் விலை போகும். ஒரு ஏக்கருக்கு சராசரியா ஆறு லட்சம் ரூபாய் வருமானம் கிடைக்கும். மொத்தமா பார்க்கும்போது ஒரு கோடி ரூபாய் இவருக்கு வருமானமா கிடைக்குது.